வணக்கம். உலகெங்கிலும் ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் ஜோதிட ஞானிகளே. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியதை ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா குரு அருளாலும் நவகோள்களின் ஆசியுடனும் பஞ்சபூதங்களின் அருளாலும் இந்த நாள் இனிய நாளாக. கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு. எனவே ஜோதிடத்தின் உடைய ஆழம் கடல் ஆழம் அனைத்தையும் அறிந்தவர்கள் பலரும் இல்லை, சிலரும் இல்லை. எனவே இந்த பதிவில் ஜோதிடத்தின் ஒரு சூட்சுமங்களின் அறிமுகமாக நாம் இந்த ஜோதிடத்தில் ஒரு சில பகுதிகளை நாம் இந்த பதிவுகளில் பார்த்து கொண்டுள்ளோம். எனவே ஜோதிடத்தில் அனைத்தையும் அறிந்தவர்கள் சிலரும் இலர். 100 ஆண்டுகளை கடந்தவர்களும் இந்த வடமொழியில் உள்ள மூல நூல்களிலிருந்து காப்பி அடித்து அல்லது அதனுடைய பிரதிகளை எடுத்து அதனை பின்பற்றி வருகிறது அனைவரும் அறிந்தது. என பலவித யோகங்களுடைய தொடர்ச்சியாக பணம் சம்பாதிப்ப பணம், அதாவது பொருளாதாரத்தில் பிறக்கும் பொழுது யாரும் கொண்டு வருவதில்லை, இறக்கும் பொழுது யாரும் கொண்டு செல்வதில்லை. இதன் நடுவில் செல்வம் இந்த வழியில் தான் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு இது கிடையாது. எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும் என்று தொழில், வியாபாரம், உத்தியோகம் செய்து செல்வத்தை உழைப்பாலை அல்லது கல்வியால் அல்லது வேறு வகையில் நாம் நம்முடைய அன்றாட பிழைப்பிற்கு நாம் எதையாவது ஒன்று செய்ய வேண்டும். அதாவது உலகெங்கிலும் ஊருக்கு ஊர் வள்ளுவர் ஜோதிடம் மற்றும் வள்ளுவர் ஜோதிட நாடி ஜோதிடம் என பல அறிவிப்பு பலகையுடன் இருப்பது நாம் அறிந்தது. எனவே யோகங்கள் கர்மா என்ற ஒரு வகை அனைவருக்கும் அத்தியாவசியமானது. உலகில் பிறந்த அவர்களும் பொருளாதாரம் அவசியம் தேவைப்படுகிறது. அந்த வகையில் யோகங்களினுடைய வரிசையில் நாம் மூன்றாம் பகுதியாக குழந்தையின் இளம் வயதில் தாய் தந்தையருக்கு யோகம் ஏற்பட என்ற ஒரு தலைப்பை நாம் இன்றைய நாளில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஒவ்வொருவருக்கும் தொழில், கல்வி முடிந்தவுடன் திருமணம், திருமணம் முடிந்தவுடன் தொழில் கட்டாயம் அவசியம். அந்த வகையில் அதற்கு பிறகு சந்ததி விருத்திக்காக ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தையின் ஜாதகத்தை வைத்து பெற்றோர்களுக்கு கூற முடியுமா என்று சொல்ல முடியுமா என்று பலருடைய கேள்விக்குறியாக அமைகிறது. சில யோக அமைப்புகளை கொண்டு ஓரளவு பலன் சொல்ல வாய்ப்புகள் உண்டு என்றே சொல்லலாம். குழந்தையின் ஜாதகத்தில் லக்னாதிபதி, அவர் பிறந்த லக்னம் அதனுடைய அதிபதி அல்லது சுகஸ்தானாதிபதி இருவர், அவர்களில் யாராவது ஒருவர் ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ அல்லது இருவரும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருந்தாலும் அக்குழந்தையின் பெற்றோர்களுக்கு 8 வயதிற்குள் பெருத்த ராஜயோகம் உண்டாகும் என்பது ஜோதிடத்தின் விதி ஆகும். இத்தகைய ராஜயோகம் பலன்கள் வீடு, நிலம், பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம் போன்ற பல துறைகளிலும் நல்ல உயர்வை தரும் என்று பொருள் கொள்ள வேண்டும். இந்த வகையில் அடுத்தபடியாக இந்த யோகங்களின் ராஜயோகம் என எடுத்துக்கொண்டால் அடுத்த பதிவில் ராஜயோகத்தை பற்றி பார்ப்போம். ராஜயோகம் ஏற்பட ஒரு ஜாதக பலன்கள் ஏற்பட வேண்டுமானால் அவருக்கு கருநாகம் என்று சொல்லக்கூடிய ராகு 1, 4, 7, 10 இடங்களில் அமைப்பெற்றாலும் அல்லது ராகு நின்ற ஸ்தானத்திற்கு 1, 4, 7, 10 நல்ல கிரகங்கள் இடம்பெற்றாலும் இவருடைய பொருளாதாரம் நன்கு இருக்கும். அந்த யோகங்கள் கட்டிய ஜாதகம் என கூறப்படுகிறது. யோகம் கட்டிய ஜாதகமாக பால்ய வயதிலும் சராசரி பலன் தரும் ஜாதகமாக இருந்தாலும் மத்திய வயசிலும் அவயோக ஜாதகம், அதாவது தீமையான பலன்களை தரக்கூடிய ஜாதகமாக இருந்தாலும் அந்திம வயதிலும் இந்த ராகு யோக பலன்களை தப்பாமல் நடைபெறும். அடுத்த பதிவில் நாம் கோடீஸ்வர யோகம் பற்றி நாம் பார்ப்போம். இந்த வகையில் ராஜயோகம் ஏற்பட ராகு பகவான் போல ஒரு அதிகமான பிரம்மாண்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வேறு எதுவும் இல்லை. அடுத்தபடியாக குருவும் இந்த பொருளாதாரம் தனம் சம்பந்தமாக வழங்குவார் என்று நாம் பார்ப்போம். தனாதிபதி மற்றும் பொருளை தரக்கூடிய கர்மாவின் அதிபதி சனி செவ்வாயினாலே யோகங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த வகையில் யோகங்களின் வரிசையில் அடுத்த பதிவில் கோடீஸ்வர யோகம் பற்றி நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து ஜோதிட அபிமானிகளுக்கும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நெஞ்சார்ந்த மானசீகமான வாழ்த்துக்களுடன் நன்றியை தெரியப்படுத்தி கொண்டு இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் இன்றைய யோகங்கள் பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.